Character Development புத்தகத்தின் தமிழாக்கம். தலைப்பு விசுவாசம். கேள்வி எண் இருபது. விசுவாசத்தில் இளைப்பாறுதல் என்பதன் பொருள் என்ன? ஆதார வசனம் எபிரேயர் நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் பதினோராம் வசனம் வரை. விளக்கம்: புது சிருஷ்டிகளின் உறுப்பினர்கள் எப்பொழுது அல்லது எவ்வாறு விசுவாசத்தில் இளைப்பாறுதலுக்குள் பிரவேசித்தார்கள் என்று குறிப்பிடுவது அவசியமில்லை. ஆனால் எல்லா அதிருப்திகளும் பயமும் விரட்டப்பட்டு எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் அவர்களுடைய இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்து கொண்டது எப்படி அல்லது எப்பொழுது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய பாவங்களை மூட ஆண்டவராம் இயேசுவை நம்முடைய பிரதான ஆசாரியராக தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார் என்று நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது இது துவங்குகிறது. மேலும் புது சிருஷ்டியின் தலையாகவும் ஆபிரகாமின் வாக்குத்தத்தங்களுக்கு சுதந்திரவாளியாகவும் நாம் அவரை அடையாளம் கண்டிருக்கின்றோம். அதுவுமல்லாமல் அவருடைய ஆசிர்வதிக்கப்பட்ட ராஜ்யத்தில் அவருடைய உடன் சுதந்திரவாளியாக நம்மையும் தேவன் அழைத்திருக்கிறார். நாம் நம்மையே முழுமையாக ஒப்புக்கொடுத்து இடுக்கமான வாசல் வழியாக மகிழ்ச்சியோடு அவர் நமக்கு வாக்களித்த வழி நடத்தலோடு அந்த ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கும் பொழுது நாம் பரிபூர்ணமான இளைப்பாறுதல் அல்லது ஓய்வுக்குள் பிரவேசிக்கின்றோம். அங்கு நம்முடைய சொந்த வேலைகளிலிருந்து ஓய்ந்திருப்போம்.
நாம் நீதிமானாக்கப்பட வேண்டும் என்ற நம்முடைய எல்லா முயற்சிகளிலும் நாம் தேவனுடைய கிருபையை பெறுவதற்கு அபூர்ணமானவர்களும் தகுதியற்றவர்களும் என்று நாம் அறிக்கையிடுகின்றோம். மேலும் நாம் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்வதற்கும் அபாத்திரராக இருக்கிறோம். ஆனால் கிறிஸ்து இயேசுவின் இரட்சிப்பின் மூலம் தேவைப்படும் ஒவ்வொரு பொழுதும் உதவிகளை செய்வேன் என்ற அவருடைய வாக்குறுதியின் நிமித்தமாகவும் நாம் அந்த தெய்வீக கிருபையை பெற்று இயேசுவின் சீஷர்களாக அவருடைய அடிச்சுவடுகளில் மரண பரியந்தம் நடக்க வாய்ப்பு பெற்றிருக்கின்றோம். தேவன் அவருடைய கிரியையிலிருந்து ஓய்ந்திருப்பது போல நாமும் ஓய்ந்திருக்கின்றோம் என்று அப்போஸ்தலர் பிரகடனப்படுத்துகிறார். மனிதனை தன்னுடைய சாயலாக சிருஷ்டித்து தன்னுடைய சிருஷ்டிப்பின் வேலைகளை முடித்த பின் அவர் ஓய்ந்திருக்கிறார் என்று நாம் அறிந்திருக்கின்றோம். அவர் தம்முடைய பூர்ணமான சிருஷ்டிப்பை பாழ்படுத்துவதற்கு பாவத்தையும் மரணத்தையும் அனுமதித்திருக்கிறார். அவர் இந்நேரம் வரைக்கும் அதை தடுக்கவோ அதை செய்யக்கூடிய மிகப்பெரிய வஞ்சகனாகிய சாத்தானை தடுக்கவோ அல்லது முற்றிலுமாக அழிக்கவோ அவர் முயலவில்லை. தேவன் ஓய்ந்திருக்கின்றார்.
எல்லா வேலைகளையும் மேசியாவின் பொறுப்பில் கொடுத்துவிட்டு அவர் அதை முடிப்பதற்கு காத்திருக்கிறார். கிறிஸ்து தேவனால் அபிஷேகிக்கப்பட்டவர் என்றும் தேவனுடைய வேலைக்கு, அதாவது புது சிருஷ்டிகளாகிய நமக்கு மட்டுமல்லாமல் அவருடைய தெய்வீக கிருபையை ஏற்றுக்கொள்ளும் முழு உலகத்தின் மனுக்குலத்தையும் சீர்பொருத்தி செய்வார். முழுமையாக அவர் ஒப்பு கொடுத்திருக்கிறார் என்றும் நாம் தெளிவாக விசுவாசிப்பதன் மூலம் தேவனுடைய இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்கின்றோம். புது சிருஷ்டிகளாகிய நம்முடைய ஓய்வு துவங்கிவிட்டது என்று நாம் தெளிவாக அறி அறிந்திருக்கின்றோம். ஆனால் முழுமையாக புது சிருஷ்டிகளின் இந்த இளைப்பாறுதலின் துவக்கத்தை நாம் சற்று பின்னோக்கி பார்த்தால் இன்று நமக்கு லாபகரமாக இருக்கும். ஆண்டவர் மாமிசத்தில் இருந்த பொழுது அப்போஸ்தலர்கள் ஓரளவுக்கு அந்த இளைப்பாறுதலில் மகிழ்ந்தார்கள் என்று நாம் அறிவோம். ஆனால் அது முழுமையான ஓய்வு அல்ல. அவருடைய அன்பின் ஆழம், உயரம், அகலம், நீளம் இன்னதென்று அவர்கள் முழுமையாக அறியாத பொழுதிலும் தங்களுடைய மணவாளன் தங்களோடு இருந்ததினால் அவர்கள் சந்தோஷமாக இருந்தார்கள். ஆண்டவர் மரித்து போன பொழுது அவர்களின் இளைப்பாறுதலும் சந்தோஷமும் சமாதானத்துக்கும் முடிவு வந்தது. அவரே இஸ்ரவேலரை மீட்டு ரட்சிப்பவர் என்று நாங்கள் நம்பியிருந்தோம் என்று அவர்கள் எதிர்பார்த்ததினால் அவர்கள் அனைவரும் ஏமாற்றமடைந்தார்கள். அவர் மரணத்திலிருந்து எழுந்து உயிர்த்தெழுதலை நிரூபித்த பின் அவர்களின் பயமும் சந்தேகங்களும் தளர்ந்து நம்பிக்கைக்கு வழிவகுத்தது. ஆனால் அவர்களின் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் முழுமையாக அவர்கள் திரும்ப பெறவில்லை. அவர்கள் மிகுந்த குழப்பத்தில் இருந்தார்கள். எப்படி இருந்தாலும் பரிசுத்த ஆவியை பெறும் வரை எருசலேமில் காத்திருக்கும்படி கட்டளை பெற்றிருந்தார்கள். மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்திருந்தார்கள். எவ்வளவு நாட்கள்? அவர்கள் மொத்தத்தில் நாற்பத்தொன்பது நாட்கள் காத்திருந்தார்கள். அதைத் தொடர்ந்து ஐம்பதாவது நாள் வந்தது. அது யூபிலியின் ஓய்வு நாளாயிருந்தது. இயேசுவை ஏற்றுக்கொண்ட அனைவரும் தேவனுடைய இளைப்பாறுதற்குள் பிரவேசிப்பதற்கான ஒரு கிருபையின் வாக்குத்தத்தத்தை பூர்ணமாக தேவன் அன்று நிறைவேற்றினார். அவர்கள் பெந்தகோஸ்தே நாளின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அவருடைய இளைப்பாறுதலுக்குள் பிரவேசித்தார்கள். இயேசு பாவிகளுக்காக மரித்து அவர்களுடைய கண்களுக்கு மறைவாக அவர் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாலும் அவருடைய பலி அனைவருடைய பாவங்களுக்கு பதிலாக யெகோவா தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர் செய்த கிரிகையிலிருந்து ஓய்ந்திருந்தார். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் அவருக்குள்ளும் அவர் மூலமாயும் நிறைவேற்றப்படும் என்பதை இந்த இளைப்பாறுதல் உறுதியளித்தது. இந்த இளைப்பாறுதல் பாவ மன்னிப்பை பெறவும் தேவனோடு ஐக்கியப்படுவதற்கும் உறுதியளிக்கிறது. மேலும் இவர்களின் ஒப்பந்தத்தில் இவர்கள் உண்மையானவர்களாக நிலைத்திருந்து கிறிஸ்துவின் வழிகளில் காத்து நடந்து தெய்வீக சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து தங்களுடைய அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதிப்படுத்தி கொண்டால் அவர்களின் இருதயம் பூர்ணமாக சுத்திகரிக்கப்படும்.
அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் வாக்களிக்கப்பட்ட விலைமதிப்பற்ற வாக்குத்தத்தங்களும் ஆசீர்வாதங்களும் சுதந்தரித்து மகிமையான ஒரு பங்கை அடைவார்கள் என்று இது உறுதியளிக்கிறது. பரிசுத்த ஆவியை பெற்ற ஒவ்வொரு புது சிருஷ்டிகள் அனைவரும் நிழலான இளைப்பாறுதலுக்குள் பிரவேசித்திருக்கிறார்கள். இவர்கள் ஏழாம் நாள் ஓய்ந்திருப்பதை விட்டுவிட்டு நிரந்தரமாக தங்களுடைய இருதயத்திலும் சிந்தையிலும் தேவனுடைய குமாரனுக்குள் விசுவாசத்தில் இளைப்பாறுகிறார்கள். விசுவாசத்திற்குள் இளைப்பாறுதல் ஒரு முடிவல்ல. மேலும் இது ஒரு மேன்மையான இளைப்பாறுதல் அல்ல. அவர்களுடைய ஓட்டத்தை சந்தோஷத்தோடு ஓடி முடித்த தேவனுடைய ஜனங்களுக்கான நிஜமான இளைப்பாறுதல் முடிவுக்கு வரும். இதற்கிடையில் விசுவாசத்தின் இளைப்பாறுதல் தொடர வேண்டியதாக இருக்கிறது. ஏனெனில் இனி இருக்கும் இளைப்பாறுதலுக்கான நம்பிக்கை இதுவே. இதை தக்க வைப்பதற்கு நம்முடைய சிந்தையிலும் வார்த்தைகளிலும் கிரிகையிலும் தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்தால் மட்டும் போதாது. அவருடைய கிருபையின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்பொழுது நாம் அவருடைய அடிச்சுவடுகளில் நடக்க அவருக்குள்ளும் அவருடைய வல்லமைக்குள்ளும் உறுதியாக நிலைத்திருப்போம். நாம் ஜெயிக்கக்கூடியவர்களாக ஊக்குவிக்க அவர் சித்தம் கொண்டிருக்கிறார் என்று நிஜமான யூபிலியில் நடக்க இருக்கும் மகத்தான வேலைகளில் ஒரு பங்கை பெற நம்முடைய இளைப்பாறுதலும் நம்பிக்கையுமாக இருக்க வேண்டும்.
Reprint number one eight four one. கானானுக்குள் பயணித்தல். இஸ்ரேலின் நிழலான குணங்கள் இரண்டு பகுதிகளை கொண்டதாகும். முதலாம் பகுதி ஆசரிப்பு கூடாரத்தின் பணிகளில் முழு இஸ்ரேல் பாளையம் இந்த உலகத்தையும் அதில் ஆசாரியத்துவம் ஆரோனையும் அவருடைய குமாரனையும் அதில் செலுத்தப்பட்ட பலிகள் நம்முடைய ஆண்டவராம் இயேசுவையும் அவருடைய சபையையும் அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாவது பகுதியில் தெரிந்து கொள்ளப்பட்ட முழு இஸ்ரேல் ஜனங்கள் சுவிசேஷ யுகத்தில் தேர்வு செய்யப்பட்ட தேவ ஜனங்களையும் அவர்களுடைய பிரயாணத்தில் தெய்வீக வழிநடத்துதல் பாவத்தின் கட்டுகளில் இருந்து ஆசிர்வதிக்கப்பட்ட கானானுக்குள் கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தின் நிமித்தம் நீதிமானாக்கப்பட்ட நிலையில் பயணிப்பதை அடையாளப்படுத்துகிறது. யோர்தான் என்னும் மரணத்தை கடந்து இன்னும் மகிமையான இளைப்பாறுதலுக்குள் பிரவேசித்து நித்தியமாக பாவமும் மரணமும் இல்லாத பரலோக கானானுக்குள் சென்றடைவார்கள். இரண்டாவது பகுதிக்கான விளக்கத்தை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயர்களுக்கு எழுதின நிருபத்தில் குறிப்பிடுகிறார். எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் முதல் பத்தொன்பதாம் வசனம் வரை, நான்காம் அதிகாரம் ஒன்று மற்றும் இரண்டாம் வசனம். இங்கு எகிப்திலிருந்து கானானுக்குள் பயணித்த மாம்ச இஸ்ரேலர்களுக்கு நடந்த காரியங்களை மாதிரியாக கொண்டு பரலோக கானானை அடைய முடியாத சபை மக்கள் எச்சரிக்கிறார்.
அங்கு புறப்பட்ட அனைத்து ஜனங்களின் கீழ்ப்படியாமையினால் கானானுக்குள் பிரவேசிக்க தகுதியை இழந்தவர்களாக வனாந்தரத்தில் மரித்து போனார்கள் என்ற உண்மையை அவர் சுட்டிக்காட்டினார். இவர்களின் அவிவிசுவாசத்தினாலே தேவனுடைய வழிகளை விட்டுவிட்டார்கள். தேவனுடைய தெய்வீக வழிநடத்தலுக்கு எதிராக இவர்கள் முறுமுறுத்ததினாலே இவர்களின் பிரேதம் வனாந்தரத்தில் விழுந்தது. கடைசியாக சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். எபிரேயர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் நம்மை எச்சரிக்கிறார். பரலோக கானான் மாமிசத்தின் திரைக்கு அப்பால் இருக்கும் மகிமையான ஆவிக்குரிய நிலையாகிய தேவனுடைய ஜனங்களுக்கான இறுதியான இளைப்பாறுதலை குறித்து பேசும் பொழுது, நித்தியமான இளைப்பாறுதல் கிடைப்பதற்கு முன் இந்த மாம்சத்தில் தேவனுடைய ஜனங்கள் பெறும் இளைப்பாறுதலை பற்றியும் பேசுகிறார். இதுவே விசுவாசத்தின் இளைப்பாறுதல். விசுவாசித்தவர்களாகிய நாமோ இந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்கின்றோம். எபிரேயர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இந்த நிழலான காரியத்தில் நமக்கு கொடுக்கப்படும் ஆசீர்வாதங்களை பற்றியும் வாய்ப்புகளை பற்றியும் ஆவிக்குரிய தேவனுடைய இஸ்ரேல் ஜனங்களின் மேன்மையான ஆவிக்குரிய பொறுப்புகளையும் மிக தெளிவாக ஆராயலாம். ஏனெனில் கானானுக்குள் பிரவேசிக்கும் நம்பிக்கை உள்ளவர்கள் இன்று நிச்சயமாக விசுவாசத்தில் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள். எபிரேயர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நம்முடைய பயணத்தை பொறுத்தவரையில் தேவனுடைய ஜனங்களுக்கான இளைப்பாறுதல் துல்லியமாக அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லியபடி வனாந்தர பிரயாணத்தையும் அதில் தேவனுடைய தெய்வீக வழிநடத்தலையும் குறிக்கிறது. சற்று யோசித்து பாருங்கள். நானூறு வருடங்கள் அடிமைகளாக இருந்த ஆயிரக்கணக்கான புருஷர்களும் ஸ்திரீகளும் பிள்ளைகளும் சில நாட்களுக்குள்ளே இந்த பிரயாணத்தை மேற்கொள்ள ஆயத்தப்பட்டார்கள். ஆனால் இவர்கள் மிக குறைவான சௌகரியங்களோடு வனாந்தரத்தில் அறியாத பாதையில் முற்பிதாக்களுக்கு வாக்களிக்கப்பட்ட தேசத்தை நோக்கி தொடர்ந்தார்கள். அவர்களை அநேக தேசங்கள் பகைத்தது. வழியில் அநேக வசதியின்மைகளையும் அபாயங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருந்தது. இவ்வளவு காரியங்கள் இருந்தும் அவர்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லாதிருந்தது. ஏனெனில் பரலோகத்தின் தேவன் அவர்களுக்கு முன் சென்று அவர்களை வழிநடத்துவதாக வாக்களித்திருந்தார். அதே போல சபைக்கும் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையான சபை உலகத்தை விட்டு பிரிந்து தெய்வீக பாதுகாப்பும் வழி நடத்தலின் கீழ் வனாந்தர பிரயாணம் செய்த இஸ்ரேல் ஜனங்களைப் போல் இருக்கிறார்கள். வெளிப்படுத்துதல் பனிரெண்டாம் இது அதிகாரம் ஆறாம் வசனம் மற்றும் பதினான்காம் வசனம், லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம், ஓசியா இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனம் மற்றும் உன்னத பாட்டு எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். இதில் அநேக விதமான ஆவிக்குரிய வளர்ச்சிகள் காணப்படுகிறது.
அதில் கிறிஸ்துவுக்கு குழந்தைகளும் அந்த நிலையிலிருந்து வளர்ச்சியடைய கூடியவர்களும் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரையும் தேவன் இந்த தீமை நிறைந்த உலகமாகிய வனாந்திரத்தில் நடத்தி வருகிறார். அவரே நமக்கு கேடகமும் நம்முடைய வழிகாட்டியும் மகிமையும் பாதுகாப்புமாயிருக்கிறார். நாம் அவரிடத்தில் விசுவாசத்தோடு அவர் காட்டும் வழியில் நடக்க வேண்டும். நம்முடைய அப்பமும் தண்ணீரும் நமக்கு நிச்சயம் கொடுக்கப்படும். அவர் நம் மத்தியில் இருக்கிறார் என்ற மகிழ்ச்சி நமக்கு போதும். அப்பொழுது நமக்கு வாக்களித்த சுதந்திரத்தை தேவன் நமக்கு கையளிப்பார். அவிவிசுவாசத்தினால் மாம்ச இஸ்ரவேலர்கள் வனாந்திரத்தில் விழுந்தது போல நாமும் விழாதபடிக்கு அவருடைய வழிநடத்தலுக்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். இந்த நிழலை பற்றி மீண்டும் குறிப்பிடுகையில், அன்று தேவன் தம்முடைய ஜனங்களை வழிநடத்திய விதத்தில் நம்மையும் வழிநடத்துகிறார் என்று நம்முடைய சொந்த அனுபவங்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தெரிகிறது. அவர் நமக்கு அநேக அனுபவங்களின் மூலமாக வழிநடத்தும் பொழுது நாம் ஒழுக்கத்தையும் கற்றுக்கொண்டு அதன் மூலம் கிறிஸ்துக்குள்ளான நம்முடைய குணங்கள் வளர்ச்சி அடைகிறது. இதற்கு விசுவாசத்தோடு தன்னை ஒப்பு கொடுப்பவர்கள் வாக்களிக்கப்பட்டதை பெற்றுக்கொள்வார்கள். மற்றவர்கள் அபாத்திரராக போய்விடுவார்கள். நாமும் அபாத்திரராக போய்விடாதபடிக்கு நாம் பெறும் அனுபவங்களை எப்படி இருந்தாலும் சரி, அவைகளை தாழ்மையோடும் பொறுமையோடும் ஏற்றுக்கொண்டு ஒழுக்கத்தையும் தேவனுடைய பிரமாணங்களையும் கற்றுக்கொண்டு ஒளியிலுள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு நம்மை தகுதிப்படுத்திக் கொள்வோம். கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
Reprint number two five three four. மாம்ச இஸ்ரேலுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட சீனாய் மலையின் நியாயப்பிரமாணத்தின் கீழ் ஆவிக்குரிய இஸ்ரேல் ஜனங்கள் இல்லாவிட்டாலும் அதில் சொல்லப்பட்ட ஓய்வு நாள் அவருடைய ஓய்வு நாள் அல்ல. அவருடைய ஓய்வு நாள் யூத ஓய்வு நாளை விட பெரியதும் முழுமையானதும் பூரணமானதுமாக இருக்கிறது. ஆவிக்குரிய இஸ்ரேலர்கள் விசுவாசத்தில் ஓய்ந்திருக்கிறார்கள், கிறிஸ்துவுக்குள் ஓய்ந்திருக்கிறார்கள். அவர்கள் ஆண்டவரின் நுகத்தை கழுத்தில் வைத்தவுடன் அவருடைய வாக்கு தத்தங்களையும் அவர்களின் ஆத்துமாக்களின் இளைப்பாறுதலையும் உணரலாம். மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். இதை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் குறிப்பிடுகிறார். விசுவாசத்தவர்களாகிய நாமோ அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்கின்றோம். நாம் அவரை முழுமையாக நம்புவது போல நாம் அவருக்குள் முழுமையாக இளைப்பாறுகிறோம். முழுமையாக விசுவாசிப்பவன் முழுமையாக இளைப்பாறுகிறான். குறைவாக விசுவாசிப்பவன் குறைவாக இளைப்பாறுகிறான். ஆவிக்குரிய இஸ்ரேலர்களின் இறுதி இலக்கு இன்று நாம் பெறும் அனுபவங்களின் மூலமும் முழுமையான இளைப்பாறுதலுக்காக காத்திருந்து பூரணமாக அதை பெறுவதாகும். பூர்ணமான நிலையிலுள்ள இளைப்பாறுதல் தேவனுடைய ஜனங்களுக்கு இனி வருவதாக இருக்கிறது. ஆகையால் தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதாய் இருக்கிறது.
ஆகையால் அந்த திருஷ்டாந்தத்தின்படி ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு நாம் இந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையாய் இருக்க கடவோம். எபிரெயர் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் முதல் பதினோராம் வசனம் வரை.